உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அடுத்து நம்ம பன்னெண்டு ராசிக்கான பலன்கள் வந்து தெளிவா பாத்திரலாம் சார். சார், முதலாவதா மேஷ ராசிக்கு இந்த புது வருடம் எப்படி அமைய போகுது சார்?
மேஷராசியை பொறுத்த வரைக்குமா ராசியில குரு பகவான் இருக்கிறது ஒரு நல்ல விஷயமா. கிரகங்கள்ல சுபக்கிரகம் சொல்லக்கூடிய ஒரு கிரகம் நம்மோடு இருக்கிறது அப்படிங்கிறதே ஒரு பாசிட்டிவிட்டி, லைஃப் ரொம்ப உயர்த்தி விடும், நல்ல எண்ணங்களை கொடுக்கும். ஜென்ம குருவாச்சே அவர் சீர்குலைச்சிருவாரே அப்படிங்கிற பயமெல்லாம் தேவையில்லை. ஏன்னா ஒன்பதாம் இடத்தின் அதிபதிங்கும் போது, பாக்கியாதிபதிங்கும் போது ஒரு நிறைய நன்மைகளை தருவார் மேஷராசிக்காரர்களுக்கு. அதுவும் இந்த வருஷம் அவர் வந்து இந்த மே மாதம் தனஸ்தானத்துக்கு போறார். போன பிறகு நல்ல பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய வளர்ச்சி வாழ்க்கை வரப்போறது. நல்லதை நினைத்தால் நல்லதை அடையக்கூடிய வருஷம், அதை புரிஞ்சுக்கணும். இந்த வருஷம் எப்படி இருக்குன்னா, நாம எப்படி நம்முடைய மனதுடைய நினைப்புகள் இருக்கோ, நல்லதை நினைச்சா நல்லதை அடையலாம். நம்முடைய மனதிலேயே நமக்கு ஒரு குழப்பம் இருக்கு, தவறான எண்ணங்கள் இருக்குன்னா அப்போ அதுல சிக்கல் வருது. அப்போ ஒரு பாசிட்டிவ் மைண்டோடைய இந்த வருஷம் பயணம் பண்றது ரொம்ப நல்லது. இதுல என்ன ஒரு விஷயம் நடக்கிறதுனா, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் கேதுவுடைய சாரத்துல இருக்கார். அப்படி இருக்காருன்னு சொல்லும்போது சிலருக்கு வந்து ஒரு மனக்கவலை இருந்துட்டு இருக்கும். நமக்கு வந்து என்னதான் உடம்பு நன்னா இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கோ, நமக்கு வாழ்க்கையில கஷ்டம் இருக்கோ அப்படின்னு இவாளுக்கா மனசுல பலருக்கு ஒரு கற்பனை, மனசு கஷ்டங்கள் அதை வச்சுட்டு இருக்காங்க. அப்போ டெய்லி காலையில் எழுந்த உடனே மேஷராசிக்காரன் நான் நன்னா இருக்கேன்னு எனக்கு முதல்ல சொல்லிக்கணும். காலையில் எழுந்தோம் நன்னா இருக்கேன், நான் ரொம்ப ஃப்ரீயா இருக்கேன், ரொம்ப வாழ்க்கை நன்னா போறது அப்படின்னு சொல்றதை they have to practice it. அப்படி பண்ண பண்ண ரொம்ப நல்லபடியாக இருக்கும். உடல் நல ரீதியாக பார்க்கும்போது பிரச்சனையே இருக்காதா அப்படின்னா கொஞ்சம் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் அதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவாளுக்கு என்ன ஆகிறதுன்னு கேட்டீங்கன்னா, பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கார். புதுசா வேலையை எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிறவாளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. அதே நேரத்தில் வேலையில ப்ரொமோஷன் எதிர்பார்க்கிறவா பலருக்கு ப்ரமோஷன் கிடைக்க போறது. இது எல்லாம் சரி. ஆனால் சனி பாதகஸ்தானத்தில் இருக்காருங்கிற ஒரு கருத்தையும் நம்ம எடுத்துக்கணும். அப்படிங்கும்போது பலருக்கு ஒரு வேலை மாற்றம் செய்ய வேண்டிய ஒரு அவசியம். நம்ம மகேஷ் ஐயர் சொன்ன மாதிரி இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, வெளிநாடுகளில் இங்க இருக்க ஒரு கம்ப்யூட்டர் துறையில் இருக்கல ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு விஷயம். நிறைய பேர் வந்து அந்த கம்ப்யூட்டர் துறையில் இருக்கக்கூடிய பலர் நம்ம நாடு திரும்பலாமா, நம்ம எதிர்பார்த்த ஒரு விசா கிடைக்கலையே, நம்ம இந்த ஊர்ல வந்து வேலையில பிரச்சனை வருதே, நமக்கு பின்னால வரவாளுக்கெல்லாம் முன்னுரிமை கிடைச்சிருதே, நமக்கு பாதிப்பு வருதே அப்படிலாம் பலருக்கு தோணும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, சொந்த ஊர்ல ஒரு இடம் வாங்கி வச்சுக்கிறது, இங்கே வீடு கட்டுறது நல்லது. நான் வந்து அமெரிக்காவில் வீடு கட்டுறேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறத விடவும் என்னுடைய சொந்த நாட்டில் நான் ஒரு வீடு வாங்குறேன் அப்படின்னு சொல்றது ரொம்ப விசேஷம்.
எட்டாம் இடத்துல சுக்கிரனும் புதனும் இருக்கிறதுனால பெண்கள் வந்து தங்களை பற்றிய ஒரு தகவல்கள், அவளுடைய சுய விவரங்கள், இதை ஒரு போட்டோ, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சமூக வலைத்தளத்தில் வெளிப்படுத்துகிற போது அவங்களுக்கு பிரச்சனைகள் வருது. அப்போ இந்த ஆண்டு அவ மிக மிக எச்சரிக்கையாக பெண்கள் அதுல இருக்க வேண்டியிருக்கு. நிச்சயமாக கம்ப்யூ கம்ப்யூட்டர் துறை, கெமிக்கல் இண்டஸ்ட்ரி இதை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் வேலை மாற்றங்கள் செய்ய வேண்டிய ஒரு அவசியமும், இந்த திரைப்படத்துறை, நாடகத்துறை, கலைஞர்கள் இதில் இருக்கக்கூடியவர்கள் தங்கள் உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமும் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு இருக்கு. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம். இப்ப எப்படி இருக்குன்னா, இவாளுக்கு வந்து ராசி அதிபதியும் பஞ்சமாதிபதியும் இணைஞ்சு பாக்கியத்தில் இருக்கிறது மிகப்பெரிய வெற்றிகளை, நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். கவர்மெண்ட்ல இவாளுக்கு நல்ல அவார்டு கிடைக்கிறது, அரசியல்ல ஒரு ஏற்றம் வருவது, அதெல்லாம் அவளுக்கு இருக்கும். அதே மாதிரி அதிகாரத்துறைகளில் பலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதெல்லாம் இந்த வருஷம் ரொம்ப உயர்வா இருக்கு. பிஸ்னஸ் பண்றவங்க, நேர்மையாக பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல வருஷம் இது. அது ஒரு நேர்மை குறைவு இருந்தால் சில பாதிப்புகள் வருது. ஆக இந்த வருஷம் மேஷராசிக்காரர்களுக்கு பல நல்ல மாற்றங்களை கொண்டு வர போறது.
Okay sir. Sir அடுத்து மகேஷ் ஐயர் சார், நீங்க சொல்லுங்க, மேஷ ராசிக்காரர்கள்லாம் இந்த புது வருடத்துல என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது சார்?
புது வருடத்துல அவங்க செய்யக்கூடாத சில விஷயங்கள் என்ன? மேஷராசி அன்பர்கள், அதாவது அவங்க ஃபோனில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம்ஹும்.
ஏன் அப்படின்னா, பேராசிரியர் சொன்ன மாதிரி, அதாவது அவங்க வந்து தன்னுடைய அப்டேட்ஸ் பண்ணும்போது நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். இப்போ தான் ஸ்கூலுக்கு போயின்னு இருக்கேன், குழந்தைய கொண்டு போய் விட்டுன்னு இருக்கேன், நான் அவனுக்கு ரோஸ் மில்க்னா ரொம்ப பிடிக்கும், யாராவது அப்புறம் ரோஸ் மில்கை வாங்கி கொடுத்து கூட்டின்னு போகிறது ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்ஹும். ம். ம்ஹும்.
அதனால் இந்த மாதிரி அப்டேட்ஸ் பண்ணுறதுல, வீலாக் பண்ணுறது, அப்டேட்ஸ் பண்ணுறதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கணும்.
ம். ஓகே.
ரீல்ஸை ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தால் அப்புறம் கண்ணை கவனமாக வச்சுக்கணும், அப்புறம் கண்ணு ரீலாக போயிடும்.
ம். ம்ஹும்.
அதே மாதிரி ஃபோனை பார்த்துட்டே இருக்கிறது, பெட்ஷீட்டை போத்திட்டு ஃபோனை பார்க்கறது, அம்மாவுக்கு தெரியாமல் பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ம்ஹும். ம்ஹும்.
பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான். இந்த பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான் ஏற்கனவே ஜென்மத்துல இருந்துட்டு போயிருக்கார். போன வருஷமே நீங்க ஏதாவது இந்த நான் டிவியில பார்த்தேன், அதுல பார்த்தேன், இதுல பார்த்தேன்னு சொல்லிட்டு அதை வாங்கி கழுத்துல போட்டுக்கிறது, ஸ்கின் பிரைட் ஆகிறதுக்காக பண்ற மாதிரி விஷயங்கள்ல கேர்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கணும்.
ம்ஹும்.
கால் சம்பந்தமான, ஸ்கின் சம்பந்தமான ரேஷஸ் எல்லாம் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்ஹும்.
ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். இந்த ஆறாம் இடத்துல கேது இருக்கிறது என்ன விஷயம்னா, யாராவது எனக்கு வேலை வாய்ப்பை மாற்ற சொன்னா அப்படின்னா கப்பல் மாதிரி ஆயிடும். என்ன ஆகும்? கப்பல்னா என்ன அப்படின்னா, ஒரு படத்துல வந்து கவுண்டமணி சார் வேலையை விட்டு வர சொல்லுவார்.
ம். ம்.
வந்த உடனே அவர் என்னப்பா வேலை, வேலையை விட்டுட்டேன்ப்பா, இருக்கிற வேலையை, என்னப்பா வேலைன்னா கப்பல்ல வேலைன்னு. கப்பல்லையே வேலையா எனக்கு? ஆமா கப்பல்ல தான் வாங்கல, சம்பளம் பத்தாயிரம் ரூபான்னு.
ம்.
பத்தாயிரமா? ஆ பத்தாயிரம் ரூபாண்ணா. அப்புறம் என்ன வேலை தான்? கப்பல் போயிட்டே இருக்கும், ஆ போயிட்டே இருக்கும்.
ம்ஹும்.
போன இடத்துல திடீர்னு கப்பல் நிற்கும்.
ம்.
நின்னதுக்கப்புறம் நின்னதுக்கப்புறம் நீங்கள் இறங்கி அந்த கப்பலை தள்ளணும். அப்புறம் என் சம்பளத்தை யார் வாங்குறதுன்னு, அதான் நான் இருக்கேனேன்னு. அந்த மாதிரி வேலையை விட்டுட்டு வர சொன்னால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும்.
ஓகே.
பாஸ்போர்ட், அது மாதிரி அவங்களுடைய செல்ஃபோன் போன்ற விஷயங்கள் கவனமாக வைத்துக்கொள்வது நல்லது. இதெல்லாம் இந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும். எதெல்லாம் செய்யலான்னா தெய்வத்தின் மேல் முழுமையான நம்பிக்கை இருந்து யாரு உங்களை என்ன சொன்னாலும் கவலை இல்லை, இறைவன் என்னை காப்பாற்றுவார்னு என்ன இருந்தால் வெற்றி தான்.
பாலகிருஷ்ண ரெட்டி சார், சோ இந்த மேஷ ராசிக்காரர்களை என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்ணலாம் சார்?
மேஷ ராசிக்காரர்கள் மட்டுமா, பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே நிச்சயமா பரிகாரம் பண்ணித்தாகணும்.
Okay sir.
ஏன்னா பொதுவாகவே இந்த பொது பலனில் கூட இந்த வருஷத்தை வந்து விக்ரமாதித்யன் வருஷம்னு கூட சொல்லலாம்.
ம்
காடு ஆறு மாதம், நாடு ஆறு மாதம். ஏன்னா முதல் பாதியில் வந்து மேஷத்தில் இருக்கிற குரு அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் இங்கே ரிஷபத்துக்கு போக போகிறார்.
ம்
ஆனால் பலன்கள் எல்லாம் மாறும். அதனால் இப்போ மேஷத்துக்கு என்ன பரிகாரம், மற்ற பரிகாரங்கள்லாம் அந்தந்த ராசிக்கு நம்ம பார்ப்போம்.
ம் Okay sir.
இப்போ செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, குலதெய்வ வழிபாடு சரியாக செய்யணும்.
ம்
நான் வருஷத்துக்கு ஒரு முறை போனேன் சார், சுவாமியை பார்த்தேன் சார், கோவிந்தா கோவிந்தா நாராயணா நாராயணான்னு சொன்னாங்க, நான் லட்டு கொடுத்தேன், சாப்பிட்டேன், வீட்டுக்கு வந்துட்டேன். அப்படி இல்லை. அங்கே போய் நீங்கள் என்ன பண்ணணும், வஸ்திர தானமா, அன்னதானமா, அபிஷேகமா, ஒரு இரவு தங்கணமா, எப்பவுமே இந்த குலதெய்வ வழிபாடு பண்ணுறது மட்டும் ஒரு இரவு தங்கி பண்ணுறது நல்லது.
ம் ம்
ஏன்னா நம்ம மூதாதையர்கள் அத்தனை பேரும் அங்கே நமக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. என்னுடைய பேரன், என்னுடைய எள் பேரன், என்னுடைய கொள் பேரன் இவெல்லாம் வரான், அவன் நான் பார்க்கணும் அப்படின்னு நாகமாக வரலாம், காற்றாக வரலாம்.
ம் ம்
அப்போ ஒரு இரவு தங்கி நீங்கள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அபிஷேகங்கள் செஞ்சு சுவாமிக்கு வஸ்திரங்கள் சாத்தி அன்னதானங்கள், வஸ்திர தானங்கள், அந்த வஸ்திர தானங்கள் உங்கள் மூதாதையர்களே வந்து வாங்குவாங்க. ஒவ்வொரு இழைக்கும் ஒரு பலனாக கிடைக்கும். இப்படி அந்த குலதெய்வ வழிபாடுனுடைய பெருமையை நம்ம சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் நான் ஏன் சொன்னேன்னா, இங்கே குரு குரு இரண்டாம் வீட்டுக்கு சுக்கிரன் வீட்டுக்கு வர்றதும், இங்கே பனிரெண்டாம் வீட்டில் ராகு இருப்பதும் இந்த பரிகாரங்களை செய்ய விட மாட்டான்.
ம்
நான் தான் குலதெய்வத்துக்கு பண்றேனே சார் அப்படின்னு பொத்தாம் பொதுவாக பேசுவாங்களே ஒழிய இந்த சூட்சுமம் தெரிந்து செய்ய வேண்டும்.
ம் ம்
அடுத்தது உங்களுக்கு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யணும். நாங்கள் கூட நிறைய பேருக்கு சொல்லுவோம், சார் ராமேஸ்வரத்தில் போயிட்டு அன்னதானம் பண்ணிட்டு வாங்க சார். நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, ஓம் நம சிவாய் ஓம் நம சிவாய், அங்கே ஏற்கனவே ரெடிமேடாக இருக்கிற ஒரு பத்து பாக்கெட்டை எடுத்து வாங்கி கொடுத்துட வேண்டியது.
ம்
மறுபடியும் அந்த பத்து பாக்கெட் திரும்பி வர வேண்டியது. அந்த பத்து பாக்கெட் யாருமே சாப்பிட மாட்டாங்க. அன்னம் பரபிரம்மம். அதை உட்காந்து அவங்களுக்கு சாப்பாடு பரிமாறணும். வெறும் பாக்கெட்டை வாங்கி கொடுத்துட்டு சாம்பார் சாதம் சாப்பிடுங்க, தயிர் சாதம் சாப்பிடுங்க, இது எங்கள் அப்பாவுக்கு ஏர்வையாக போயிடும். நல்லா புரிஞ்சுங்க.
தாத்தா இன்னும் அந்த மேல்லோகத்தில் இருக்காரா, அப்பா இருக்காரா, அதுக்கு போய் சேருமா? சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் இந்த கலியுகத்தில் எப்படி சார் சேரும்?
ம்.
அம்மா உங்களுக்கு ஒரு நூறுரூவா நான் தரணும்னு வச்சுங்கம்மா.
ம்.
இப்போ ஜிபேல நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
ம்.
நான் உங்களுக்கு எந்த ரூபத்தில் பணம் அனுப்புவேன்? நியூமரிக்கல் நம்பரில் தான் அனுப்புவேன். உங்கள் நம்பர் என்ன இருக்கோ அந்த நம்பரை டைப் பண்ணேன்னா நூறுரூவான்னு போட்டேன்னா அந்த நூறுரூவா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். நான் அனுப்புறது என்ன அனுப்புகிறேன்?
ஆமா.
நியூமராலஜி அனுப்புகிறேன். ஆனால் உங்களுக்கு சேர்றது பணம் போய் சேரும்.
ம். ம்.
அந்த மாதிரி தான் எங்கள் தாத்தா மேல் லோகத்தில் இருக்கார். இங்கே கொடுக்குற நான் அந்த அன்னதானத்தை இவங்க வயிறார வாழ்த்தணும், அங்கம் வாழ்த்தணும். அங்கம் வாழ்த்தும் போது என்னுடைய மேல்லோகத்தில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி அதை அருந்துவார்கள், உடல் ஆரோக்கியம் வரும், எல்லாரையும் வாழ்த்துவாங்க. இந்த இரண்டு ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்டு குலதெய்வ வழிபாடும் பித்ருக்களுக்கு தர்ப்பணமும் இப்படி செஞ்சீங்கன்னா மேஷ ராசிக்காரர்கள் அற்புதமாக வாழலாம்.
Okay sir. Sir அடுத்து பெருங்குளம் சார், நீங்க சொல்லுங்க, மேஷ ராசிக்காரர்கள் வந்து இந்த வருடம் சொல்லக்கூடிய மந்திரம் சொல்லுங்க சார்.
அதாவது மேஷம், மேஷத்துல வந்து குரு இருக்கார்.
ம்ஹும்.
எப்போதுமே மேஷம் விருச்சிகம் இவ வந்து செய்ய வேண்டிய சொல்ல வேண்டிய மந்திரம்ங்கிறது கந்தசஷ்டி கவசம் தான்.
ம்ஹும்.
ரொம்ப பெருசா போய் நம்ம தேடி மந்திரத்தை கண்டுபிடிச்சு அதெல்லாம் நமக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
ம். ம். ஓகே.
தூய தமிழ்ல நமக்கு கந்தசஷ்டி கவசம் இருக்கு.
ம்.
காலையிலையும் மாலையிலையும் நம்ம வந்து அதை சொல்லலாம், கேட்கலாம், எல்லாமே பண்ணலாம்.
ம். ம்ஹும்.
சில பேர் இப்போ எப்படின்னா இப்போ அது கூட சொல்ல முடியாதுங்கிறாங்க, எனக்கு அதுக்கெல்லாம் டைமே இல்லை அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க குறைந்தபட்சம் ஓம் சரவண பவ இதை தினமும் காலையிலையும் சாயங்காலம் ஒரு முப்பத்தி ஆறு தடவை சொல்லணும்.
ம்ஹும். ம்.
ஸோ இது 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 சொன்னாலே நமக்கு வந்து போதுமானது.